உலகெங்கும் வாழும் Iraiva channel நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னு சொன்னாலே கலகலப்பு, புன்னகை, சந்தோஷம் அத்தனை உங்களுடைய சிம்பல் தான். உங்க வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கு எது காரணமா இருக்கு தெரியுமா? மிதுன ராசியுடைய புன்னகை காரணமாக இருக்கு. எந்த ஒரு நேரத்திலும் உங்க சிரிச்ச முகத்தை நீங்க கைவிடக்கூடாது. பிறருக்கு உதவக்கூடிய உங்களுடைய ஒரு மென்டாலிட்டி இருக்கு பாருங்க, அதை நீங்க டெவலப் பண்ணிக்கிட்டே போகணும். அப்படி போக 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 பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உயர்ந்து கொண்டே போகும், கிராஃப் வளர்ந்து கொண்டே போகும். இதை நீங்க பார்க்கலாம். மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுங்க 2025 கடைசி 3 மாதங்கள் எப்படி இருக்க போகுது? மிக முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு கஷ்டத்துல இருந்தவங்களுக்கு தான் ஒரு சந்தோஷம் வருகிற போது அதை அனுபவிக்கிறது ரொம்ப வெளிப்படையா தெரியும். மிதுன ராசிக்கு ஜென்ம குரு இருந்தார். அக்டோபர் மாதம் வரை ஜென்ம குரு இருந்து ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தார். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒன்று, நமக்கு வேலையில பிரச்சனை, வேலை கையை விட்டு போயிருச்சு ஒரு விஷயம். சிலருக்கு வேலையில ஒரு ப்ரெஷர், தாங்க முடியலங்க எனக்கு அந்த ப்ரெஷர் அப்படின்னு. மூணாவது விஷயம், ஹெல்த் அஸ்பெக்ட்ல பலருக்கு பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, தாங்க முடியாத பாதிப்புகள். நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இதெல்லாம் மிதுன ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ என்ன ஆகுது? உங்களுக்கான கிரகம் குரு பகவான் அவர் உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. சூப்பர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு அடிச்சு கிளப்புங்க, அடி தூள்னு அப்படிப்பட்ட நேரம் உருவாகுது. இரண்டாம் இடத்துல குரு பகவான் சர்வ வல்லமையோடு நீங்க வரப்போறீங்க. அதைத்தான் மிக முக்கியமா நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச குருவாக உட்கார்ந்திருக்கார். இனி உங்கள் பேச்சுல நம்பிக்கை, இனி உங்கள் பேச்சுல காசு பண்ணக்கூடிய தன்மை, இனி உங்க பேச்சுல வெற்றியின் ரகசியம் அத்தனையும் வெளிப்பட போகுது. ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க. உலகம் வியந்து பார்க்கும் ஒரு நல்ல நபராக நீங்க இருக்க போறீங்க. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் கிரகங்களை உங்களை சேரும்னு நீங்க பாடுறீங்களா இல்லையா பாருங்க. இந்த 3 மாதங்கள் ஜென்மகுரு விலகி இருக்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரப்போகுது. ஃபர்ஸ்ட் விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல வருவது, வேலையில இருந்த பிரச்சனைகள் விலகிருங்க. ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு, காலபுருஷ தத்துவத்துல லாபராகு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, லாபராகு. இனி அவருக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. அந்த ராகு அப்படி உட்கார்ந்து இருக்கக்கூடிய தன்மை கட்டுப்பாடு இல்லாமல் இருக்காரு. நான் எதையாவது சாதிச்சே தீருவேங்க, என்னால் சும்மா இருக்க முடியாது, என் கையும் காலும் என் மனசும் என் மூளையும் இனி சும்மா இருக்க முடியாது, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பாரதி பாடினார் பாருங்க. அந்த மாதிரி நீங்க இப்ப கிளம்புவீங்க, உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை சாதிச்சு காட்டுவீங்க, அது நடக்கும். ரெண்டாவது விஷயம் பணம்.
பணம் என்னடா பணம் பணம் குணம்தான நிரந்தரம்னு பாடிட்டு போயிடலாம். நடைமுறை வாழ்க்கைக்கு வேண்டி இருக்கு பாருங்க பணம். அந்த பணத்தை இப்ப சம்பாதிக்க தொடங்குவீங்க, புயலென கிளம்புவீங்க. நீங்கள் கை வைக்கிற ஒவ்வொரு இடத்திலும் உங்கள் உழைப்புக்கு ஏற்றபடி வருமானம் வரப்போகுது, உங்கள் முயற்சிக்கு ஏற்றபடி வருமானம் வரப்போகுது. அப்ப வருமானம்ங்கிற உங்க கிராஃபும் உயருதே, அது ரொம்ப சூப்பரா அமையுது. ஆகவே வருமானம் உயரக்கூடிய நல்ல காலம். நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்கு ஒரு வருத்தம் இருக்கு. என்னங்க நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறோம், படிக்க வைக்கிறதுக்கு கையில காசு இல்லையே, அவங்க நினைச்சபடி படிக்க வைக்க காசு இல்லையே, ஒரு நெருக்கடியாகவே இருக்க வீட்டில் பணம் இருக்கிற மாதிரி தெரியுது, சொத்து சுகம் கூட இருக்குங்க, நினைச்சா விற்க முடியல, பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, இந்த நெருக்கடி எப்போ தீரும் அப்படின்னு இந்த மிதுனராசிக்காரங்க கணவன் மனைவி பேசிக்கிட்டே இருந்தீங்கல்ல. இனி பேச்சு இல்லை, செயல் தான். கையில காசு வந்துடும், பிள்ளைகள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, உங்களுடைய மனைவி விரும்பியதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க, மகிழ்ச்சிகரமா தீபாவளியை கொண்டாட போறீங்க பாருங்களேன். அப்ப குடும்பத்தில் ஒரு குதூகலத்தோடு நீங்க கொண்டாட போறீங்க. அதே மாதிரி எந்தெந்த உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போச்சோ, யாரெல்லாம் உங்களை நிந்தனை பண்ணினாங்களோ, மனசை கஷ்டப்படுத்தினாங்களோ, எல்லாம் நீங்க செய்தீங்க, கொடுத்து கொடுத்து வாழ்ந்தீங்க. ஆனா உங்கள்ட்ட எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க நினைக்கிறபடி அவங்க உங்கள்ட்ட அன்பு காட்டலை, உங்களை அவங்க பாராட்டலை, பிறர்கிட்ட உறவு வச்சுக்கிறாங்க, உங்களை ஒதுக்கி தள்ளுறாங்க. இந்த வேதனை இருக்கு பாருங்க. இரண்டாம் இடத்துல குரு உச்சமான பிறகு இந்த பிரச்சனை சரியாகுது, உறவுகள் உங்களுக்கு நெருக்கமாகறாங்க. கல்யாண விஷயம் தடப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்குங்க அப்படின்னா குரு தான் கல்யாணத்துக்கு குருபலன் வந்துருச்சாங்கிறோம். குருபலன் இப்ப வந்துருச்சு இல்லை உங்களுக்கு, அதனால கெட்டி மேளம் முழங்க போற சத்தம் உங்க வீட்டுல கல்யாண ஒலி கேட்க போற அற்புதமான நேரங்க மிதுனராசிக்கு. அப்போ இது ஒரு நல்ல காலம், கல்யாணம் கூடி வர்றதுனால மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. யாரை வழிபடுறதுங்க? யாரை வழிபட்டா இன்னும் எனக்கு ஏற்றங்கள் வரும் அப்படின்னா, பழமுதிர்ச்சோலை மலைகிழவோனேன்னு திருமுருகாற்றுப்படை பாடுது. பழமுதிர்ச்சோலை முருகன் மதுரையில் இருக்கார, கீழே அழகர் கோயில், மேல பழமுதிர்ச்சோலை. அந்த பழமுதிர்ச்சோலை முருகனை போய் வழிபடணும். அவரை வழிபட்டு விட்டு அந்த நூபுர கங்கையிலே குளித்து விட்டு வர வேண்டும். அந்த பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபட வழிபட நம்முடைய வாழ்க்கையிலே கனி இருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு வள்ளுவர் சொன்னார் பாருங்க. அப்படி எல்லாமே பழமாக நினைத்த காரியங்கள் வெற்றியாக உங்களுக்கு அற்புதமா அமையும். அது மிகச்சிறந்த விஷயம். இந்த காலகட்டத்தில் நிறைய புரளிகளை கேள்விப்படுவீங்க. நிறைய பேர் புரளி பேசுவான் அவங்கள பத்தி, இப்படி அப்படின்னு பேசுவான். அந்த புரளிகளை ஒதுக்கி தள்ளுங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விடுங்க, நீங்க ஜெயிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளவு நல்லா இருக்கும். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா 444 அப்படிங்கிற எண்ணை பயன்படுத்துங்க. தினந்தோறும் 444 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. இதுதான் உங்க வெற்றியின் ரகசியம். தினந்தோறும் 444 முறை ஸ்ரீராம ஜெயம் எழுதணும். 444 டேஸ் எழுதணும். அதை எழுத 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 உங்களுக்கு எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் பெரிய வெற்றி. நீங்க சொல்வதற்கெல்லாம் இந்த உலகம் தலையாட்டும். அதாவது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நாங்க, அந்த மாதிரி இந்த உலகம் உங்களுக்கு வசியப்பட வேண்டுமா, நீங்கள் நினைத்ததெல்லாம் ஜெயிக்க வேண்டுமா? அப்ப என்ன பண்ணணும்? 444 டைம்ஸ் அப்படி உட்காந்து எழுதி பாருங்களேன், அப்படியே அசத்தெல்லாம் வெற்றி வரும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புதன் பகவான் ரொம்ப அனுகூலமாக உட்காந்துட்டார். பெரிய சாதனை பண்ண போறீங்க. நிறைய வாடிக்கையாளரே எனக்கு வரலங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ நிறைய பேர் வராங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய வாடிக்கையாளர்கள் பெருகுவார்கள். பிஸ்னஸ்ல புதிய கான்டாக்ட்ஸ் ஏற்படும், பிஸ்னஸ் டெவலப் ஆகும். ஏன்னா 2026 வரும்போது 2026 உடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண் 1. அந்த ஒன்றாம் எண் என்பது சூரியனை குறிக்கிறது. அந்த சூரியனுடைய ராசியான சிம்மம் உங்களுக்கு மூன்றாவது ராசி. உங்கள் முயற்சிகள் எல்லாம் 2026 பெரிய வெற்றியை பெறப்போகுது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நீங்க இருக்க போறீங்க அப்படின்னா அதற்கு முன்னேற்பாக, அதுக்கு ஒரு வெள்ளோட்டமாக இந்த காலகட்டம் இருக்குங்க. அதனால் பிஸ்னஸ்ல ஒரு பெரிய லாபத்தை பார்ப்பீங்க. இப்போ சிலருக்கு ஒரு கேள்வி இருக்கு, நான் இது ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேங்க, நான் ஒரு மீடியா துறையில் இருக்குங்க, இந்த வேலை எனக்கு நிற்குமா நிலைக்குமான்னு தெரியல, எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்னா நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க. தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு கவிஞர் எழுதுறாரு பாருங்க. நீங்க தைரியமா உழைங்க, உங்க எக்ஸ்பீரியன்ஸ் வளர்த்துக்கோங்க, உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. அடுத்து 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 டெவலப்மெண்ட் வந்துகிட்டே இருக்கும். எந்த பிஸ்னஸை தொட்டாலும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி நீங்கள் எழுதலாம், பெரிய அளவிற்கு இருக்கும். சமூக வலைத்தள பயன்பாடு, உங்களுடைய இன்ஸ்டால உங்களுடைய ஃபாலோயர்ஸ் கூடுவாங்க, உங்களுடைய சேனல்களுக்கு ஃபாலோயர்ஸ் கூடுவாங்க, உங்கள் படைப்புகளுக்கு ரசிகர்கள் வருவார்கள், உங்கள் திறமைகள் வெளிப்படும். இந்த புதன் உங்கள் நாயகன் அப்படின்னு சொல்லும் போதே புதன் யாருங்க? நமக்கு கலைத்துறைக்கு அதிபதி அந்த புதன் தான். அதனால அந்த கலைத்துறை ஈடுபாடை நீங்க வளர்த்துக்கிடும் போது அவர் பெரிய வளர்ச்சியை கொடுத்துருவாரு. இப்போ கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய ராகு நிறைய பப்ளிக் சப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுப்பார். 9ல ராகு உட்கார்ந்து குருவுடைய பார்வை அவர் மேல இல்லை. இப்ப தன்னந்தனி காட்டு ராஜாவா அந்த ராகு உட்கார்ந்துருக்காரு, பெரிய வளர்ச்சியை கொடுத்துருவாரு. நல்ல வளர்ச்சி இருக்குங்க, அதை நம்புங்க முதல்ல மனசால. இப்படி நான் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு அந்த வளர்ச்சி இல்லையே அப்படின்னு போய் நீங்க எழுதாதீங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, நம்புங்க. நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதை நீங்கள் முதலில் நம்புங்கள், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வந்து சேரும். 10ஆம் இடத்துல சனி.
10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. 10ல இருக்கக்கூடிய சனி ஒரு பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வியாபாரம் லாபமாக அமையுது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கூடி வரப்போகுது. ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிருந்தீங்க, ஒரு MBA பண்ணினா நான் டெவலப் ஆவேன்னு நினச்சிருந்தீங்க, ஃபோட்டோகிராஃபியில் ஒரு கோர்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்க, எதுனாலும் பண்ணுங்க. உங்களுடைய துறை சார்ந்த படிப்புகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, பெரிய வளர்ச்சி வந்து சேரும். இந்த 3 மாதமும் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை நோக்கி 2026 நீங்க அடைய போகிற வெற்றிக்கு அடிநாதமாக இந்த 3 மாதங்களும் அமையப்போகுது. பெரிய யோகத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆகவே முருகப்பெருமான் வழிபாடு நான் சொல்லியிருக்கேன், பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபடுங்கள்னு சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடு உங்களுக்கு நிறைந்த நன்மைகளை கொண்டு வந்து கொடுக்கும். வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.